எப்படி நம்ம fasting போடக்கூடாது, போட்டா என்ன செய்யணும்னு சொன்னாரு. இன்னொரு விதத்தையும் சொல்லி காமிச்சார் ஆண்டவர். நீங்க fasting போட்ட உடனே fasting எப்படி பண்ணணும், போயிட்டு கதவை லாக் பண்ணிட்டு நம்ம என்ன செய்யணும், ஜெபம் பண்ணணும்னு தெளிவா சொல்லிட்டார் வசனத்தின். நம்ம என்ன தெரியுமா செய்யறோம்? பாஸ்டர் இன்னைக்கு fasting பாஸ்டர், நான் காலையில சோத்திரம் ஆண்டவரே, சோத்திரம் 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 அப்பா சோத்திரம். ஹலோ எங்க அந்த கத்திரிக்காய் வாங்கிட்டு 2 புளிக்குழம்புக்கு அப்படியே முருங்கைக்காய் வாங்கிட்டு வந்துருங்க. சோத்திரம் ஆண்டவரே, சோத்திரம் அப்பா, ஹல்லேலூயா, நன்றியோடு உம்மை துதிக்கிறேன். ஆவியானவரே நீ பலமாய் கிரியை செய்யும்படியாக ஜெபிக்கிறேன். Thank you Lord. எப்பா எழுந்திரிச்சு எழுந்திரிச்சு அங்கே வாங்க, குளிக்க வைக்கிறேன். ஓடியா ஓடியா ஓடியா, குளி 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 குளி. அந்த அந்த உங்க வா, நீ செய் செய். ஸ்தோத்திரம் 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 ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. பானை சட்டி எல்லாம் சரி, சாப்பாடெல்லாம் தின்னுபிட்டு அதுக்கப்புறம் கிடக்கும். ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அந்த பானையை வாஷ் பண்ணிட்டு ஹல்லேலூயா, நாலு அதை வேற உடச்சி 2 சனியை முடிச்சவன் இந்த பானையை மாற்றி கொடுனா இதே தான் கிடக்குது. ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஹல்லேலூயா ஹல்லேலூயா ஹல்லேலூயா. இது மத்தியானம் ஆயிடும். எப்போ இந்த ஸ்தோத்திரமே எல்லா வேலையும் பார்த்துக்கிட்டே இருக்கிறீங்க. இன்னும் நீ முழங்கால் படி, இன்னும் ஜெபம் பண்ண ஆரம்பிக்கல, முழங்கால் படியிடல. இந்த சோத்திரமே இது வரைக்கும் வந்துருச்சு. மத்தியானம் சோத்திரம் சோத்திரம், மத்தியானம் ஆம்பளை வந்துருவானே, சோத்திரம் சோத்திரம் அப்பா, ஹல்லேலூயா ஹல்லேலூயா. கர்த்தாவே என்ன கொஞ்ச நேரம் மன்னிச்சுங்க சாமி, நான் அந்த கடைக்கு போய் ஷாப்பிங் மார்க்கெட்டில் போயிட்டு இதெல்லாம் வாங்கிட்டு வந்துடுறேன், திங்ஸ் எல்லாம், இல்லைன்னா பிரச்சனை ஆகிடும். சோத்திரம் சோத்திரம் சோத்திரம், ஹல்லேலூயா ஹல்லேலூயா. 2 லிட்டர் கேனில் இது வாங்கிட்டு வந்து வச்சுக்கிட்டு முடக்கு முடக்குன்னு 2 லிட்டரையும் குடிச்சிடறது எங்க மத்தியானத்துக்குள்ளேயே. சோத்திரம் அப்பா, சோத்திரம் சோத்திரம், அப்படியே ஆகும். ஆண்டவரே ஹல்லேலூயா, கொஞ்சம் டயர்டாக இருக்கு சாமி, நான் தூங்கிக்கிறேன்னு தூங்குவேன். 3 மணி ஆயிடும். மத்தியானம் 12 மணிக்கு படுத்துட்டு 3 மணிக்கு எழுது. இப்போ இதில் ஏதாச்சும் ஜெபம் பண்ணியிருக்கீங்களா? இல்லை பைபிள் படிச்சிருக்கீங்களா? இல்லை மெடிடேஷன் பண்ணியிருக்கீங்களா? இல்லை இயேசுவோட பேசியிருக்கீங்களா? இல்லை யாருக்காவது ஜெபம் பண்ணியிருக்கீங்களா? நான் தெரியாம தான் கேட்குறேன். நான் இல்லை, நீங்கள் அப்படி நம்ம 2 பேரும் நம்ம எல்லாமே சேர்ந்து அப்படி தான் பண்ணுறோம். அப்புறமேல் 4 மணிக்கு சோத்திரம் சோத்திரம் ஆண்டவரே ஹல்லேலூயா, இப்பொழுதும் ஆண்டவரே நீர் கொடுத்த எல்லா பதிலுக்காகவும் நன்றி சாமி. 5 மணிக்கு முடிச்சுட்டு கப கபன்னு உட்காந்து மட்டன் பிரியாணி தாக்கிக்கிட்டு இருக்க வேண்டியதான். எப்பா நான் fasting பா, நீ போய் சிக்கன் பிரியாணி வாங்கிட்டு வா. என்ன பார்த்து சிரிச்சுக்கிட்டு இப்படி தான் நம்ம fasting போகிற மாதிரி இருக்கு. இது fasting கிடையாது, நீ அதுக்கு ஃபாஸ்டிங்கே இருக்க வேண்டாம், தயவு செஞ்சு ஃபீஸ்டிங்காக இருந்துக்க. ஃபாஸ்டிங்லாம் போட வேண்டாம், சாப்பிட்டு நல்ல தெம்பா வந்து கூட கொஞ்சம் நேரம் ஜெபம் பண்ணு. அதுக்கு தான் பிரதர் நாங்கள் ஃபாஸ்டிங்கே போகிறதில்ல. இப்படி சொல்லுவீங்கன்னு எனக்கு தெரியும், அதனால தான் நாங்கள் ஃபாஸ்டிங்கே போகிறதில்ல. ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா வேதனையாக சொல்றாரு, உன் கதவை அடைச்சிக்க. நீங்கள் fasting போடணும்னு முடிவு எடுத்தீங்கன்னா காலையில் அதுக்குன்னு பிள்ளைகளுக்கெல்லாம் நான் fasting போட்டிருக்கேன், எட்டி வச்சு ஓடிடு, உனக்கு சோறே கிடையாது. யார் புருஷன், எப்பா சாப்பாடு வேணுப்பா, ஆஃபீஸ் போகிறேன், ஆஃபீஸில் திண்டுக்கல்ல நான் அங்கிட்டே அடிப்படை சேர்த்துக்க ஓடு அங்கிட்டு, கிடையாது நான் fasting கிடையாது, நான் fasting யாரோடையும் எதுக்க மாட்டேன், நோ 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 எதுவுமே பண்ண மாட்டேன் அப்படின்னு நீ பாட்டுக்கு பண்ணக்கூடாது. அப்புறம் அவங்கெல்லாம் தெருவில் போக வேண்டியதான் சோறு இல்லாமல். அப்படியும் பண்ணக்கூடாது. fasting போடுறதுனா ஒரு எல்லா பிள்ளைகளுக்கெல்லாம் அனுப்பிட்டு ஒரு 10 மணிக்கு போடுறீங்க, 1 மணி வரை, 1 மணியோ 2 மணி வரைக்கும், அது உங்களுடைய விருப்பம், உங்களுடைய இது பாருங்க. அது வரைக்கும் என்ன செய்யுங்க, அமைதியாக இந்த ஃபோனை கொஞ்சம் சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு, இதில் வேற இதில் இடையில, ஏன்னா இதை திங்கன்னு வரும், மெசேஜ் வந்திருக்கான், அல்லையா சோத்திரம் ஆண்டவரே சோத்திரம் சோத்திரம், சொல்லுப்பா நல்லா இருக்கியா, நான் அப்போ தான் கேட்டேன், நேற்று குழந்தை பிறந்துட்டு சொன்னாங்க, நான் போகணும், இப்போ நான் கொஞ்சம் fasting இல் இருந்துக்கிட்டு இருக்கேன், இந்த பண்ணிட்டு வரேன் ஆக்சுவலி. ஓகேப்பா, ஓகே ஓகே, ஆம்பளை பிள்ளைய நானும் நினச்சேன் அப்படி தான், ஓகே என்ன செய்கிறேன்னு தெரில. சொல்லுங்கள், எல்லாம் கையை உயர்த்தி சொல்லுங்கள். இந்த ஃபஸ்ட்டு இந்த செங்கற்களை அணைச்சி வச்சுட்டு சொல்லவே மாட்டீங்க. நீங்கள் பண்ணுற fasting லாம் அப்படி தான். எப்படி ஜெபம் வரும், எப்படி பதில் வரும்? பதில் வராமல் பிடிச்சிக்கிட்டு இயேசுவை திட்டினீங்கன்னா அவருக்கு வேகம் வருமா வராதா? பாவம் மனுஷன். என்ன செய்யறது? இந்த செல்ஃபோன்லாம் முடி வச்சுட்டு ஒரு 3 மணி நேரத்துக்கு, நீங்கள் 3 மணி நேரத்துக்கு செல்ஃபோன் தொல்லைன்னா உங்களுக்கு குஷ்டம்லாம் வந்துடாது. குஷ்டம் வந்தாலும் பரவாயில்ல, வாங்க குஷ்டம் வந்துருச்சு ஃபஸ்ட்டுன்னு ஜெபம் பண்ணுறேன், குஷ்டம் விலகிடும். ஓகேவா? இந்த இதை என்ன செய்யுங்க, கொண்டு போயிட்டு வச்சுட்டு அழகா 10லேருந்து 1 மணியோ 2 மணி வரைக்கும் கொஞ்ச நேரம் பைபிள் படிங்க, கொஞ்ச நேரம் ஜெபம் பண்ணுங்க, கொஞ்ச நேரம் ஸ்தோத்திரம் பண்ணுங்க, மற்றவங்களுக்காக ஜெபம் பண்ணுங்க, நம்ம சர்ச்சுக்காக ஜெபம் பண்ணுங்க. தயவு செஞ்சு ஆண்டவரே நாங்கள் போய் இந்த சுவிசேஷத்தை அறிவிக்கணும், எங்களை மாதிரி நிறைய பேர் இருக்காங்கன்னு இப்படி மட்டும் கரெக்டாக 10 to 2 ஒரு நாள், மாசத்துக்கு ஒரு நாள் நியமிங்க. அப்படி மட்டும் ஜெபம் பண்ணுங்க. இந்த சர்ச்சு அது வரைக்கும் போயிடும். அடுத்தது இயேசுவின் நாமத்தில் ஆயிடும். பாதி பேர் இதே போதும் பிரதர் எங்களுக்கு, அதனால தான் நாங்கள் அங்கிட்டலாம் போகிறது கிடையாது. பாதி பேர் அல்லையா அப்படிதான் இருக்குங்களா? ஆக்சுவலி உபவாச நாள் தான் பைபிள் சொல்றது, உபவாச நாள் தான். நீங்க எல்லாம் சுகர் பேஷண்ட்டும் அந்த பேஷண்ட் இந்த பேஷண்ட் கேட்கறதுனால பாஸ்டருங்க நாங்கள் என்ன செய்யறது, எப்போ வைடம் 10 to 1 10 to 2 அடிச்சு வச்சு அடிச்சு சாப்பாடு போட்டு அனுப்பி விட்டுரு எல்லாத்தையும். சரி, எப்படி ஜெபம்? நம்மளுடைய ஜெபத்தை தடுக்கக்கூடிய மிக முக்கியமான காரியம் உபவாச ஜெபம்னா என்னன்னு சொன்னேன். உபவாச ஜெபத்துல நீங்க என்ன செய்யணும்னு சொன்னேன். நீங்க உபவாசம் பண்ணணுமான்னு ஆண்டவர் சொன்னாரு. அதுக்கப்புறம் இந்த உபவாசத்தை எப்படி பண்ணணும்னு சொன்னாரு ஆண்டவர். எதற்காக பண்ணணும்னு சொன்னாரு. 3 காரியங்களுக்காக பண்ணணும்னு சொன்னவர். நிறைய பேர் நாங்கள் fasting போட்டு fasting இப்பயும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ஐயோ நம்ம ஃபாஸ்டிங்கே போட்டதெல்லாம் தப்பு மாதிரி இருக்குது, ஃபாஸ்டிங்கே இல்லைன்னு தான் நினைக்கிறோம், நம்மளுக்கு பதில் வராதுக்கு இப்போ தான் தெரியுது, இனிமேல் இயேசுவை திட்டக்கூடாதுன்னு முடிவு பண்ணியிருப்பீங்க. 80% முடிவு பண்ணியிருப்பீங்க நான் நினைக்கிறேன். நீங்கள் உண்மையாகவே fasting போட்டு தேவனை நோக்கி ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் ஒரு நாளும் உங்களுடைய சத்தத்தை ஆண்டவர் கேட்காமலேயோ இல்லை கடந்து போகவே மாட்டாருங்க. ஏசப்பா அவ்வளோ நல்ல கர்த்தர் என் கர்த்தர். சரியா? அப்ப ஏதோ ஒரு சில காரியங்கள் நம்மளுடைய ஜெபத்தை தடுக்குது, அதை மட்டும் காண்பித்து கொடுத்தட்டுமா? சரி, நல்ல பிள்ளைங்க வாசிங்க.
இப்ப 2 நாளாகமம் 7:14.
என் நாமம் தரிக்கப்பட்ட என் ஜனங்கள்,
என் நாமம் தரிக்கப்பட்ட என் ஜனங்கள்
தங்களை தாழ்த்தி.
தங்களை தாழ்த்தி. அழகா சொன்னாப்ல. நல்லா பாருங்க, ஒரு ஜெபத்திற்கு முன்னாடி அநேகருடைய ஜெபம், எலியா ஜெபம் பண்ணா, ஆண்டவரே என்னை கேட்டருளும், என்னை கேட்டருளும். ஜெபம் எப்படி இருந்துச்சு? ஜெபம் எப்படி இருந்துச்சு? ரெண்டே வார்த்தை தான். ஆண்டவரே நான் உம்முடைய ஊழியக்காரன் என்பதற்கு அடையாளமாகவும், இவங்கெல்லாம் உங்கள்ட்ட திரும்புங்கிறதுக்கு அடையாளமாகவும் என்னை கேட்டருளும், என்னை கேட்டருளும் என்று ஜெபம் பண்ணினான். கர்த்தர் வானத்திலிருந்து அக்கினி இறங்கி எல்லாத்தையும் நக்கிப்பட்டது. கர்த்தரே தெய்வம் என்பதை உறுதிப்படுத்தினார். படுத்தினாரா? அப்ப சொல்ற பவுல் ஜெபம் பண்றார், ஆண்டவரே நான் போய் சுவிசேஷத்தை அறிவிக்கிறதற்கு எங்களுக்கு நல்ல திறந்த வாசலை கொடுங்க, அநேக காரியங்களை கொடுங்கன்னு சொல்லிட்டு அவர் ஜெபிக்கிறார். ஜெபம் சுருக்கமா இருக்கணும். அதாவது தாழ்த்தி அப்படின்னு முதல் வார்த்தை சொல்வதற்கு, நான் ஜெபத்தை குறித்து சொல்வதற்கு முன்னாடி தாழ்த்தி சொல்லுங்க பாப்பா, சொல்லுங்க. நம்ம ஜெபம் ஏன் இந்த கூரைக்கு மேல போக மாட்டுது, இல்ல மேல போக மாட்டுது, பதில் வர மாட்டுது? 5 வருஷம் கதறேன், 10 வருஷம் கதறேன், 20 வருஷம் கதறேன், குட்டிக்காரன் அடிக்கிறேன், என்னென்னமோ பண்றேன், ஏன் ஆண்டவர் கேட்கவே மாட்டார் அப்படின்னு நீங்க உட்கார்ந்து யோசிச்சீங்கன்னா அவர்கிட்ட எந்த பிரச்சனையும் கிடையாது, நம்மள்கிட்ட தான் கொஞ்சம் பிரச்சனை இருக்குது. ஒரு ஜெபம் பண்ணுவதற்கு முன்னாடி அங்கேயே ஒரு ஸ்டாப் பண்ணிடணும். நீங்க முழங்கால் படியிட்டு நீங்கள் ஜெபிக்க உங்கள் தேவனை என்ன செய்யுது விண்ணப்பங்களுக்கு சொல்வதற்கு முன்னாடி தானியேல் சொல்றான், தானியேல் 9:6, முகத்தை தேடி, 9:1 இருக்குது, ஆண்டவருடைய முகத்தை தேடணும். ஏன் அந்த தேடணும் அப்படின்னு நாளாகமத்துல சொல்லுது, நான் தாழ்த்தணும்னா நீங்க தேவனுக்கு முன்பாக உங்களை தாழ்த்த வேண்டும். முதல்ல என்னென்ன தாழ்த்தணும்? முதல்ல ஆண்டவரே நீங்க இவ்வளோ பெரிய தெய்வம் சாமி, நான் சாதாரண ஒரு மனுஷன், என்னை நினைப்பதற்கு நான் தகுதி இல்லை, உம்முடைய கிருபை. தாழ்த்தணும் முதல்ல. ரெண்டாவது, நீ ஜெபம் பண்ணுவதற்கு முன்னாடி ஆண்டவர் சொல்லுவாரு, எப்பா அந்த பக்கத்து வீட்டு பரமேஸ்வர்கிட்ட போய் சண்டை போட்டு வந்த நேத்து, அது கொல்ல கடுப்பா இருக்கு, உன் மேல கொலை வெறியா இருக்குது, நீ போய் பேசு அப்படி. நான் பேச முடியாது ஆண்டவரே. ஹாலே லூயா, ஹாலே லூயா, பரிசுத்த ஆவியானவர் இறங்க மாட்டீங்க, சோத்திரம் சோத்திரம் சோத்திரம். எந்த பரிசுத்த ஆவியானவர் இறங்குவாரு எனக்கு தெரியல, சொல்லுங்க பாப்பா. இப்ப என்ன செய்யறது? ரெண்டாவது, உன்னை தாழ்த்துவதர் என்பது கிறிஸ்துவுக்கு நீங்களும் நானும் கீழ்ப்படிவது. இந்த கிருபைக்கு ஒரு மனிதன் கீழ்ப்படிந்தானால் அவனுடைய ஜெபம் உடனே அவனுக்கு பதில் கிடைக்கும். கைகளை தட்டி இயேசு மகிமைப்படுத்து. இந்த கிருபைக்கு கீழ்ப்படிதல் ரொம்ப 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 முக்கியமான பகுதி.
செத்தா வாழ்ந்தா அவ வீட்டுக்கு நான் போக மாட்டேன்னு முடிவெடுத்திருக்கேன் ஆண்டவரே. ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம் அப்பா. Thank you Lord, உமக்கு நன்றி. உம்முடைய அன்பு தெய்வத்திற்கு ஓ மகிமை இறங்கி வரட்டும், நிரப்பட்டும், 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 நிரப்பட்டும். அக்கினி அக்கினி உன் வீட்டு மேலே தான் விழுந்து நீ எரிய பாரு. என்ன செய்யணும்? ஃபஸ்ட்டு பக்கத்தில் கையை பிடிச்சு சொல்ல, சிரிச்சுக்கிட்டே சொல்லிடுங்க. உனக்குள்ள இருக்கிற அந்த வைராக்கியத்தை எடுத்து போட்டுட்டு அம்மா வீட்டுக்கு போய் என்ன மன்னிச்சுங்கம்மா, நான் தான் தப்பு பண்ணியிருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து முழங்கால் அந்த இடத்துல போட்டாவே தெய்வ பிரசன்னம் இறங்கி வரும். கையை தட்டு, கையை தட்டு, கையை தட்டு. நீங்க என்ன தெரியுமா செய்யறீங்க? அதே வைராக்கியத்தோட செத்தா வாழ்ந்தா நான் அதுங்க மாட்டேன். ஒருவேளை அப்பேட் ஆயிட்டேன்னா என்ன செய்வ? எங்க போவ? முடிவெடுத்து வச்சிருக்கிறோமே, அந்த வைராக்கியம் தேவையில்லாத வைராக்கியம், உலக வைராக்கியம். ஆண்டவருடைய வைராக்கியம் தான் உங்களுக்கு தேவை. அடுத்தது, நீங்க ஜெபம் பண்ணும்போது ஆண்டவர் சொல்லுவாரு, ஏப்பா அவன் அடிக்கிறது மாதிரியே உன்னை வந்துகிட்டு இருக்கான், அவன் சாவ மாட்டானா, சாவ மாட்டானா, சாவ மாட்டான்னு நீ ஜெபம் பண்ணிட்டு இருக்க, எரிச்சலே ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறது, முறுமுறுத்துட்டு 5 ஏக்கர் வாங்கிட்டான், எனக்கு 5 சென்ட் தர மாட்டேங்க. சோத்திரம் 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 ஆண்டவரே, 2 பவுன் எடுத்துட்டு வந்துட்டேன்னு மங்களம் மங்கள்ல கேள்விப்பட்டேன். அவன் புருஷனா எடுத்து கொடுக்குறான், துப்பு இல்லாதவனை கட்டிக்கிட்டு நான் என்ன செய்யறதுன்னு எனக்கு தெரியல. ஹல்லேலூயா, நீங்க கொடுத்த அன்புக்காக நன்றி ஆண்டவரே. ஓ இப்பொழுதும் திடீர்னு அங்க என்ன செஞ்சிருது ஜெபம் பண்ண திடீர்னு நாங்க சொல்லிடுறது, பாஸ்டர் நானும் சொல்லிட்டு ஓ thank you பிதாவே, உம்மை நாங்கள் ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே அப்படின்னு ஆரம்பி. இது வரைக்கும் இப்ப என்ன பேசிக்கிட்டு இருந்தேன்? உங்களால தாழ்த்த முடிஞ்சிச்சா? ஏன் தெரியுமா தாழ்த்த முடியல? மனிதனுடைய சுயம், சுயமெல்லாம் சாம்பலாய் மாற சுத்தாவி என்னிலே வாரும். உன்னுடைய சுயம் செத்தால் தேவ மகிமை உன்னை நிரப்பி நடத்தும் என்று ஆண்டவருடைய வார்த்தை வருகிறது. அநேக நேரங்கள்ல உன்னுடைய சுயம் போராடி கொண்டிருக்கிறதை கர்த்தருடைய ஆவியானவர் சுட்டி காட்டி கொண்டிருக்கிறார். நான் ஒண்ணும் இல்லை ஆண்டவரே, நான் தான் தப்பு பண்ணிட்டேன், மன்னிச்சுங்கப்பா. எனக்கு எதுக்கு எரிச்சல், எனக்கு எதுக்கு முறுமுறுப்பு? ஆண்டவரே 2 பவுன் வாங்குறாங்களா, சந்தோஷமா வாங்கட்டும் ஆண்டவரே, எனக்கு 10 பவுனை கொடுங்கன்னு ஜெபம் பண்றதுதான் புத்திசாலி. நீ புத்திசாலியா இருக்கணும்னா பிரதர் ஒன்று சொல்லி கொடுக்குறாங்க, 2 பவுன் வாங்கினதுக்கு கொலை குத்தா குத்திக்காத.
எரிச்சலாகாத, முறுமுறுக்காத. எனக்கு 10 பவுன் கொடுங்க கேளு, ஆண்டவர் ஆசீர்வதிச்சுட்டு போறாரு, தப்பே கிடையாதுல்ல. கையத்தட்டு, கையத்தட்டு, கையத்தட்டு. நம்ம என்ன தெரியுமா, நம்ம போட்டு அப்படி இந்த ஸ்டிஞ்சி மேன் தான், 2 ஏக்கர் சத்திரம் முடியாது, கெட்டதுக்கிட்டு இங்கிட்டு இங்கிட்டு முருன்னு வாங்க, என்னடா இவங்க ஜெபம் பண்றானா, என்னடா உருண்டு பிறண்டுக்கிட்டு கிடக்குறானேன்னு சில நேரம்லாம் வரும். ஏன் தெரியுமா காரணம்? காரணம் இதுதான். வேண்டாம் ஆண்டவரே, வேண்டாம் ஆண்டவரே. இந்த கிருபைக்கு கீழ்ப்படுகிற மீது தேவனுடைய பிரசன்னம் இறங்கி. கர்த்தருடைய ஆவி எங்கே உண்டோ அங்கே விடுதலை உண்டு. உன்னுடைய வாழ்க்கையிலும் விடுதலை உண்டு, உன்னுடைய வாழ்க்கையிலும் உயர்வு உண்டு, உன்னுடைய குடும்பத்திலும் உயர்வு உண்டு. அநேக பிரச்சனையிலிருந்து கர்த்தர் விடுதலை கொடுப்பார். எத்தனை வருஷம் என்னுடைய வாழ்க்கையில 5 வருஷம் தடை பண்ணிப்பட்டிருக்க ஆண்டவரே, பெரிய இமயம் போல பிரச்சனை இருந்தாலும் மெழுகு போல உருகி பண்ணக்கூடிய கர்த்தருடைய ஆவி உன் மீது இறங்கி வரும். அந்த நாட்களில் தேவன் எல்லாம் பனி போல உருக செய்வார். உன்னை ஆசீர்வதிப்பதுதான் தேவனுடைய சித்தம். நான் சிம்பிள் ஒரு இதை சொல்லிட்டேன் பார்த்தீங்களா? காலையில எழுந்திரிச்சு கர்த்தருடைய சமூகத்துல ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் பண்ணிட்டு நேரா நீங்க வேலைக்கு போயினா டபுள் ப்ரொமோஷன். ஆண்டவர் நம்புறவங்களுக்கு டபுள் ப்ரொமோஷன். ஆண்டவர் உன் வாழ்க்கையில செய்யறது உனக்கும் விளங்காது, மற்றவனுக்கும் விளங்காது. நீ பொறாம இல்லாம இருந்தா, எரிச்சல் இல்லாம இருந்தா, கசப்பு இல்லாம இருந்தா, அழகா ஆண்டவர் அப்படி அப்படியே லட்டு லட்டா கொடுத்துட்டு போவார். நீங்க பாட்டுக்கு ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி வாங்கிட்டு.